கூடலூர் தனி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஸ்ரீ மதுரை பகுதியில் அடர்ந்த வனப்பகுதியில் வாழும் குறும்பர், பணியர் பழங்குடியினர் ஆர்வமுடன் வாக்குச்சாவடி மையங்களுக்கு நடந்து சென்று வாக்களித்தனர். நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஒரே கட்டமாக காலை 7 மணி முதல் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட உதகை, கூடலூர், குன்னூர் ஆகிய மூன்று சட்டமன்ற தொகுதிகளில் காலை முதலே வாக்காளர்கள் வரிசையில் நின்று ஆர்வமாக வாக்களித்து வருகின்றனர். இந்நிலையில் கூடலூர் தனி சட்டமன்ற தொகுதியில் பழங்குடியினர் கிராமமான ஸ்ரீ மதுரை பகுதியில் அடர்ந்த வனப்பகுதியின் நடுவே வசிக்கும் குறும்பர், பணியர் நடந்து சென்று வாக்குச்சாவடி மையத்தில் ஆர்வத்துடன் வரிசையில் நின்று பழங்குடியின மக்கள் தங்களது வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர்.